மோடியாக நடிக்கிறார் சத்யராஜ். பிரதமர் நரேந்திர மோடியின் வாழ்க்கை வரலாறு திரைப்படத்தில் மோடியாக நடிக்க நடிகர் சத்யராஜ் ஒப்பந்தம். பாலிவுட்டில் பிரம்மாண்டமாக தயாராக உள்ள இப்படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என தகவல். பாகிஸ்தான் பசுமாடு, ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய், இதுதான் பாஜகவிற்கு தெரியும். சாதி மதம் கடவுளை சிந்திப்பவன் மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான். மக்களை பற்றி சிந்திப்பவன் சாதி மதம் கடவுளை பற்றி சிந்திக்க மாட்டான். நாம் தமிழர் கட்சி சீமான் பேட்டி. தவறை உணர்ந்துவிட்டேன், சவுக்கு சங்கர் வாக்குமூலம். திருச்சி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் சவுக்கு சங்கரிடம் விடிய விடிய நடைபெற்ற விசாரணை. அவதூறாக பேச என்னை யாரும் தூண்டவில்லை என வாக்குமூலம். பெண் போலீசார் குறித்து உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிட்டேன், அது தவறுதான் அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. மோடியாக நடிக்கிறேனா? சத்யராஜ் பளீர் பதில். பிரதமர் நரேந்திர மோடியின் வாழ்க்கை வரலாறு திரைப்படத்தில் நான் நடிக்கப் போவதில்லை. நான் ஒரு பெரியாரிஸ்ட். தான் மோடியின் வாழ்க்கை வரலாறு திரைப்படத்தில் நடிக்கப் போவதாக வெளியான சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்த சத்யராஜ்.